பாருங்க, வடிவா நிலையா நிற்கிது பாருங்க. பார்க்கவே நல்லா இருக்கு, வீடு மாதிரி தான் கிடக்கு. தம்பி இதாட்ட பட்டம். வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு காணொலியில சந்திக்கின்றோம். இன்றைக்கு என்ன காணொலி பார்க்க போறோம் என்றால், வருடாந்த தைப்பொங்கலை முன்னிட்டு வந்து இளவாலை வருத்தப்படா வாலிப சங்கத்தால் நடத்தப்படுகின்ற சிறுவர்களுக்கான பட்ட போட்டி இன்றைக்கு எங்கே நடைபெற இருக்கிற என்றால் சேந்தாங்குளம் இளஞ்சுடர் விளையாட்டு மைதானத்தில் தான் இன்றைக்கு நடைபெற இருக்கிறது. முக்கியமான காணொலியை பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ச்சியாக காணொலியில் இருங்க. பார்த்தீங்கன்னா போட்டிக்காக கொண்டு வரப்பட்ட பட்டங்களை வந்து இங்கே இதில் காட்சிப்படுத்திருக்கணும். அதோட பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்பர் எல்லாம் கொடுக்கினோம். பார்த்தீங்கன்னா பட்டத்துக்கு வந்து நம்பர் போட போட்டு கொண்டிருக்கணும். பாருங்க, அந்த பட்ட போட்டிக்காக வந்து நிறைய பேர் வந்திருக்கிறோம் இந்த பட்டங்களை பார்க்குறதுக்கு பார்க்குறதுக்காக. அதோட பார்த்தீங்கன்னா இது வந்து சிறுவர்களுக்கான தான் சிறுவர்களுக்காகத்தான் இந்த பட்ட போட்டியே இங்கே நடைபெறுகிறது. தைப்பொங்கலை முன்னிட்டு பட்டங்களை வந்து அளந்து கொண்டு போயினோம்.
இங்கே வேணும் ஒரு வீட்டு பட்டம் ஒன்று இருக்குது. இந்த வீட்டு பட்டத்தை பார்ப்போம். மிக பார்க்க நல்லா இருக்கு. வீடு மாதிரி தான் கிடக்கு. தம்பி, இதாட்ட பட்டம் அண்ணாண்டி அண்ணா அங்க பதிய போட்டாரோ? சரி சரி.
எங்க
உங்களுடைய யார் கட்டினது? ஆ ஆ அப்பா கட்டினது.
அப்பா அப்பா
இதை கொண்டு வந்திருக்கீங்க.
ஓ
உண்மையாக பார்க்க நல்லா இருக்குது. இந்த யோசனை யார் சொல்லி தந்தது?
அப்பா கட்டினேன்.
அப்பா தான் சொல்லி தந்தது. அப்பா தான் கட்டினது. சரி, ஓகே. இது என்ன இந்த பட்டத்துக்கு வந்து அளவு அளவு பிரமாணங்கள்லாம் இல்லைண்டா சும்மா நார்மலாக கட்டினது?
சும்மா
ஆ பார்க்க நல்லா இருக்குது. பொங்கல் பானை தான். உங்களுக்கு என்ன பேர்?
கவிமா கவிமா.
ஆ கவிமா. சரி, அது பட்டம் ஏற்றி இப்போ வந்து பட்டத்தை கொண்டு போய் நம்ம என்னடா அளக்குறதுக்கு இந்த ரெண்டாவது பட்டம் ஏற்றியாச்சு.
நம்பர் என்ன பட்டதுல? முதலாவது நம்பர் மூணு நாலு. அப்படி அங்க வேணா கொண்டு வா, உங்க கொண்டு வா. அதால விட்டாங்க.
முன்னு கொண்டு அப்படியே போ.
தம்பி நூறு அடி கேப் கிடாங்க போ. தம்பி தூணா விட உயரமா டேப் கிடாங்க.
இருபத்தி மூணு.
நூறு அடிக்கு மேல கேப் கிடாங்க.
அவனை வர சொல்றானே, அவனை வர சொல்லு.
ஏத்தினவருக்கு எத்தனை வயது? ஏத்தினவருக்கு எத்தனை வயது? தம்பி நீ கொண்டு வாடே. இங்க வா, நீதான் வா.
பாருங்க வடிவா நிலையா நிக்குது பாருங்க. இந்த பானப்பட்டம் எப்படி இருக்குதுண்டு வித்தியாசமா இருக்குது. ஃபர்ஸ்ட் டைம் இந்த பானப்பட்டம் இப்போ தான் இன்றைக்கு தான் பார்க்குறேன். பாருங்க அளக்கிறதுக்கு அந்த படியால் கொண்டு போறாங்க.
நாலு மீட்டர் ரெண்டா, ஒரு மீட்டர் ரெண்டா, மூணு வருஷம் நாலு மூணு ரெண்டா. என்ன நம்பர்டா? நாற்பத்தெட்டு மூணு ரெண்டு. ஓகே ஓகே. நாற்பத்தெட்டு மூணு.
தம்பி
நான் நக்குறேன் குடிச்சா.
நீங்களா கட்டினது? நல்லா வடிவாக இருக்குது பட்டம். அப்போ எத்தனை மணிக்கு போட்டி ஆரம்பிக்கணும்னு சொன்னவன்? மூணு மணிக்கு. என்ன தொடங்கல? ஆ சரியா. தம்பிக்கு என்ன பேர்?
கிசோ.
கிசோகா. இந்த நீங்கள் எந்த ஊரா?
கீரிங்க.
ஆ கீரிமலையா? ம் சரியா. சிறுவர் சேர்ந்து ஒரு பட்டம் ஒன்று, வித்தியாசமான பட்டம் ஒன்று கட்டி வச்சிருக்கணும். தம்பி இது என்ன பட்டம்?
தவக்கலப்பட்ட தவக்கலப்பட்ட.
ஆ தவக்கல பட்டமா? இன்றைக்கு தான் நான் கேள்விப்படுறோம் இப்படி ஒரு வித்தியாசமான பட்டம். ஏறுமா?
ஓ
என்ன இது என்ன மாதிரி கட்டுறீங்க? எப்படி கட்டினீங்க அந்த பட்டம்?
நான்
நீங்களா கட்டுறீங்க? எத்தனை நாள் அந்த பட்டம் கட்டி?
ஆ
எத்தனை நாளாக முடிஞ்சது அந்த பட்டம் கட்டி?
ஒரு நாள்.
ஒரு நாள் தான். ஆ பேருந்து என்ன வேறு லெவலில் இருக்குது, வித்தியாசமாக இருக்குது பட்டம். என்ன இது என்ன அளவு பிராண பிரமாணங்கள் வச்சு கட்டுனீங்களா இல்லைண்டா?
ஓ
அப்போ உங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்ததா யார்?
நான் நினைத்தேன்.
ஆ சிறுவர்கள். இவர் இவர் யார் இது?
இங்க வேறு.
ஆ ஃப்ரெண்டா? சரி, ஓகே ஓகே. ஓகே ஏற்றி காட்டுவீங்களா?
ஓ
எனக்காக ஏற்றி காட்டுவீங்களா? சரி, வந்து எனக்காக வந்து இந்த பட்டத்தை ஏற்றி காட்ட போகிறேன். சரி பாப்போம், பொறுத்து இந்த பார்ப்போம். வித்தியாசமாக இருக்குது. இவர் இந்த பட்டத்தை தவக்கலை பட்டம்னு சொல்கிறேன். ஆனால் நான் இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதில்லை. வித்தியாசமாக இருக்குது.
அது கட்டுற
என்ன இது போட்டிக்கு விட போகிறீங்களா இல்லைண்டா? ஆ போட்டிக்கு தான். சரி சரி. அந்த தம்பி வந்து இந்த பட்டத்தை ஏற்ற போகிறார், பார்ப்போம். சரி, ஓகே ஓகே. ஆமாம், வேறு லெவலில் வருது.
வாழ
ஏன் பட்டம் என்ன என்ன காரணம் பட்டம்? முதல் தடவையாக பட்டம் ஏற்றி அது வாள் வந்து சிக்கப்பட்டதுக்கு திருப்பி ரெண்டாம் தடவை ஏற்றி காட்ட போயினோம். ஓ.